எங்களுடைய சேர்மன் டாக்டர் வாசுதேவன் ராசையா, எக்ஸிகூட்டிவ் வைஸ் சேர்மன் டாக்டர் செல்வ அவர்கள் ஊடக நண்பர்களுக்காக இந்த தகவல்களை வழங்குவார்கள். இதற்கு சேர்மன் ஐயா அவர்களின் நிர்வாணத்தார் தொடர்ந்து தமிழில்.
தமிழில் பேசுகிறதுக்கு டாக்டர் விக்னேஷை பேச சொல்கிறேன். அதுக்கு பிறகு இங்கிலீஷ் ஆக்கலாம்.
இனிய மாலை வணக்கம். குறிப்பாக ஊடகத்துறையினரை இன்னொரு முறை இந்த ஆண்டிலே சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். யாழ்ப்பாண வர்த்தக தொழில்துறை மன்றம் உண்மையில் இந்த வடமாகாணத்திலே தொழில்துறை வளர்ச்சிக்காக பல்வேறு வழிகளில் தனது முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற நிறுவனம். அந்த வகையிலே வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடுகளினுடைய அவர்களினுடைய சில நல்ல விடயங்களை பின்பற்றி தொழில்துறை வளர்ச்சிக்காக நாங்கள் இந்த வர்த்தக சந்தைகளை நடத்தி வருவது வழக்கம். அந்த வகையிலே உண்மையில் வடமாகாணத்திலே, ஏன் இலங்கையில் கூட குறிப்பாக தொழில்துறை வர்த்தக மன்றம் ஒரு தனித்துவம் மிக்க நிறுவனமாக விளங்கி வருகின்றது. அந்த வகையிலே உண்மையில் இந்த எங்களுடைய இந்த வர்த்தக சந்தைகள் வரிசையில் எங்களுடைய சேவைகள் அந்த பரிமாணம் பெருத்த நிலையிலே அங்கு இருக்கின்ற ஒவ்வொரு அலகுகளையும் நாங்கள் தனித்தனியாக காட்சிப்படுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு நாங்கள் ஒரு விடயத்தை அதுக்குள் இருந்து எடுக்கின்றோம். அதுதான் உண்மையில் எங்களுடைய சமூகத்திலே அருகிக்கொண்டு வருகின்ற ஒரு எங்களுடைய ஒரு பண்பாடு, எங்களுடைய ஒரு பயிற்சி, எங்களுக்கே உரித்தான ஒரு பலம் உண்மையில் இந்த புத்தக வாசிப்பு, அந்த புத்தகத்துக்கும் சமூகத்துக்கும் இடையிலான அந்த நூல்களுக்கும் சமூகத்துக்கும் இடையிலான தொடர்புகள் என்கின்ற விடயம். அந்த வகையிலே அதனுடைய முக்கியத்துவம் அறிந்து ஒரு சமூக பொறுப்பு வாய்ந்த நிறுவனம் என்ற வகையிலே அந்த விடயத்தினை நாங்கள் நன்கு அறிந்து இந்த யாழ் குடான குறிப்பாக வடமாகாணத்திலே முதலாவதாக நாங்கள் தெரிவு செய்த துறை இந்த வெளியீட்டாளர்கள், புத்தக விற்பனையாளர்களை ஊக்குவிக்கும் முகமாக நாங்கள் இந்த ஆண்டு முதலாவது ஆகஸ்ட் மாதம் 8, 9, 9, 10, 11ஆம் திகதிகளில் எங்களுடைய